நம்ம அப்பா தண்ணி அடிச்சுட்டு வருவார், நம்ம அண்ணன் யாரோ மாமா மச்சான் யாரோ ஒருத்தவங்க போயிட்டு கஞ்சா போடுறது, இந்த டபோக்கா யூஸ் பண்ணுறது, இந்த கூல்லிப்பு யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் இருக்கிறது இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து வீணாக போயிடும். இந்த வாழ்க்கை வீணாக போனோம்னா சொசைட்டி வீணாக போயிடும். சொசைட்டி போயிடுச்சுன்னா நாடே கிடையாது. ஸோ இதுக்காக தான் வந்து உங்களுடைய ஜெனரேஷன் வந்து நல்லா இருக்கணும்.
ஒழிப்போம், ஒழிப்போம், போதைப் பொருளை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், கஞ்சாவை ஒழிப்போம். காப்போம், காப்போம், மனித உயிரை காப்போம். காப்போம், காப்போம், மனித உயிரை காப்போம். காப்போம், காப்போம், மனித உயிரை காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதைப் பொருளை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், கஞ்சாவை ஒழிப்போம். ஒழிப்போம், போதைப் பொருளை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், கஞ்சாவை ஒழிப்போம். விற்காதே, விற்காதே, போதைப் பொருளை விற்காதே. தேடாதே, தேடாதே, மதுவை தேடாதே. ஒழிப்போம், ஒழிப்போம், போதைப் பொருளை ஒழிப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். புகை நமக்கு பகை, புகை நமக்கு பகை. பிஞ்சு மனதில் நஞ்சை விதைக்காதே, பிஞ்சு மனதில் நஞ்சை விதைக்காதே. போதையில்லா உலகை உருவாக்குவோம், போதையில்லா உலகை உருவாக்குவோம்.
ஒழிப்போம்.